நான் தெரிஞ்சோ தெரியாமலோ நிறைய பாவங்கள் பண்ணியிருக்கேன், எனக்கு தெரிஞ்சே பண்ணியிருக்கேன். பட் அதுல இருந்து எனக்கு வெளில வர வழியும் தெரியல. அதே நேரத்துல என் குடும்பத்துல இருக்கிற அத்தனை பேருக்குமே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பிரச்சனை வந்துட்டு இருக்கு, என்ன பண்றது தெரியல, நாங்கெல்லாம் என்னதான் பண்றது அப்படின்றவங்களுக்கு எவ்வளவோ பண்ணிட்டேன், என்னென்னவோ பண்ணிட்டேன். எனக்கு ஆஹ் எப்பவுமே எதை செஞ்சாலும் தடை தான், நான்லாம் வாழ்க்கையில முன்னுக்கே வர முடியாதா, எனக்கெல்லாம் வேற வழியே கிடையாதா அப்படின்னு சில கேள்விகள் உங்க மனசுல இருந்தால் அதுக்கு ஒரு வழிமுறை உண்டு. அதையும் இப்ப சொல்றேன், ஓகேங்களா? இந்த துர்கா தேவி உங்களுக்கு எந்த ரூபத்தில் நீங்க வணங்கணும் அப்படின்னா, சண்டி தேவி ரூபத்தில் நீங்க வணங்கும் போது உங்களுக்கு உண்டான, உங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நீங்க பெற்ற சாபத்திலிருந்து நிவர்த்தி பட்டு தப்பிக்கிறதுக்கு உண்டான வழி கிடைக்கும். ஏன்னா சண்டின்றது அவ்வளவு ஒரு மிக உக்கிரமான ஒரு சக்தி தேவதை. நான் சொல்லும் போதே பாருங்க, பள்ளி கேக்கி கேக்குன்னு அடிக்குது. ஸோ கவலி கத்துறது அந்த சண்டி தேவியை இங்க பதில் கொடுக்கறதுக்கு சமம்.